இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் KV Eswari. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குதுங்க அப்படின்னு நான் போய் காவல்துறையில பாதுகாப்பு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாதுகாப்பை காவல்துறை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு விடயம், ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்களா, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறாங்களா, இல்ல எதிர்கட்சியாக இருக்கிறாங்களா, இவங்க யாருக்கு சாதகமான ஆட்களாக இருக்கிறாங்க, இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள், இதையெல்லாம் சார்ந்துதான் காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம், எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி ஒரு பாதுகாப்பை கொடுத்திருந்தாங்கன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய உயிர் இன்னைக்கு போயிருக்காது. ஒரு வருடம் காலமாகியும் இன்னும் வந்து கண்டுபிடிக்க முடியல. ராமஜெயத்தோட கொலை வழக்கு அப்படியே நிக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கொலை வழக்குகள் நிலுவையில இருக்குது. இன்னும் கூட சமூக ஆர்வலர்கள், மணல் கடத்துறத சொன்ன சமூக ஆர்வலர்கள், கஞ்சா கடத்துறத சொன்ன சமூக ஆர்வலர்கள்லாம் இன்னைக்கு தமிழகத்துல கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக காவல்துறையில பாதுகாப்பு கேட்ட நபர்கள் தான். இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கல, அவங்களும் வந்து செத்தே போயிட்டாங்க. அதே மாதிரியான ஒரு சம்பவம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான ஒரு சம்பவம் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நடந்து விடுமோ நாளைக்கு என்பதுதான் நம்மளுடைய அச்சமாக உள்ளது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, பாமக நிர்வாகி மா.க. ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு கொலை செய்யற நோக்கில அவங்க வீட்டுல வந்து பாம் எரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப அவர் வந்து பாத்ரூம்ல போயிட்டு அவரோட உயிரை வந்து பாதுகாத்து இருக்கிறாரு. வீட்டுக்குள்ள அவர் இல்ல, பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டதுனால அந்த குண்டு வந்து இவர் மேல படல, இவர் வந்து பொழைச்சுக்கிட்டாரு. இந்த செய்தி வெளியே வந்தது, அவரே பேட்டி கொடுத்தாரு. அப்ப அதை கண்டித்து டிஜிபி அலுவலகத்துல பாமக நிர்வாகிகள் மற்றும் புரட்சி தமிழகம் கட்சியோடைய நிறுவனர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி இவங்கெல்லாம் வந்து டிஜிபி அலுவலகத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறாங்க சென்னைக்கு. அப்ப அந்த வாசல்ல பாத்தீங்கன்னா காரை விட்டு இவங்க இறங்கின உடனே கிட்டத்தட்ட 5-6 பேர் விசிக தொண்டர்கள், அவங்க மர்ம நபர்கள் அப்படின்னு தொலைக்காட்சியில சொல்றாங்க. மர்ம நபர்கள்லாம் கிடையாதுங்க, ரொம்ப தெளிவாக அவங்களே சொல்றாங்க, அண்ணன் திருமாவளவன் வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த 6 பேர்ல இருக்கக்கூடிய பர்சன். அப்ப அந்த 6 பேர் வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து செருப்பால அடிக்கிறாங்க. அடிச்சு அவர் அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை திட்டுறாங்க. அண்ணன் திருமாவளவன் வாழ்க அப்படின்னு கோஷம் பண்றாங்க. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, 6 பேர் தாக்க வராங்க. ஒத்த ஆளா நின்னுட்டு அந்த டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி ஒத்த ஆளா நின்னுட்டு அவங்க மேல வந்து இவர் வந்து தாக்குதல் நடத்துறாரு. அதே மாதிரி முடியாத சூழல்ல இவர்கிட்ட இருந்த அந்த பாக்கெட் கத்தியை வச்சு அவங்கள வந்து கீறுறாரு. ஏன்னா காந்தியடிகளே சொல்லியிருக்காருங்க, பெண்களுக்கே ஒரு ஆபத்து வரும் பொழுது நீங்க நகம் இருக்கு இல்லையா, அந்த நகத்தை வந்து ஆயுதமாக நீங்க பயன்படுத்தலாம். தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு பாலியல் பலாத்காரம் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்கும் பொழுது தற்காத்துக் கொள்வதற்காக நீங்க வந்து ஆயுதங்களை எடுத்த தவறு கிடையாது.
ஆனால் 6 பேர் சேர்ந்து ஒத்த ஆளை, ஒரே ஒரு ஆளை போட்டு தாக்குறாங்க. இவர் பாக்கெட் கத்தி எடுத்து கீறின உடனே தெரிச்சு ஓடிட்டாங்க. சினிமாவில சூப்பர் சுப்பராயன் அந்த ஃபைட்டை விட சரியான ஒரு ஃபைட் வந்து அங்க நடந்துச்சுங்க. அதை வந்து நம்முடைய பத்திரிகையாளர்கள் லைவா அப்படியே வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம கிராமங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சண்டை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து விலக்கி விடுவாங்க. வெட்டு குத்து கொலை வரைக்கும் போறதுக்கு முன்னாடி அதை விலக்கி விட்டு தடுத்துடுவாங்க. ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல பத்திரிகையாளர்களுடைய அறம் தர்மம் என்னன்னா, எங்க என்ன வெட்டு குத்து நடந்தாலும் பரவாயில்லைங்க, எங்களுடைய தொழில் விசுவாசத்தை நாங்க காட்டுவோன்ற ரீதியில அங்க அவ்வளவு பெரிய ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்குது. சுத்தி வரைக்கும் கேமராமேன்லாம் நின்னுட்டு அழகா ஷூட் பண்ணி அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, டிஜிபி அலுவலகத்துல இருந்து ஒரு காவல்துறை அதிகாரி கூட வெளியில வந்துட்டு இது இந்த சண்டையை தடுக்கவே இல்லைங்க. இது எங்கேயோ சமுதாயத்துல ஒரு மூலையில நடந்தா பரவாயில்ல, ஆனால் டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடியே நடக்குதுன்னா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்திச்சிருக்கின்றத நீங்க பாருங்க. ஒரே ஒரு போலீஸ்காரர் பாவம் அப்பாவியா இருக்கிறாரு, வடிவேலு மாதிரி. அவர் வந்துட்டு அப்படி விசிக தொண்டர்களை போதுங்க வேணாங்க விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி தடுத்து நிறுத்துறாரு. ரொம்ப தெளிவாக தெரியுது, விசிக கட்சிக்கு ஆதரவாக இந்த காவல்துறை தமிழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது தெரியுது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்துட்டு பேட்டி கொடுக்குறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமாவளவன் இந்த போக்கை வந்து கைவிட வேண்டும். பெசன்ட் நகர்ல மிட் நைட்ல 2 மணிக்கு லுங்கி கட்டிட்டு ஆட்டோல திருமாவளவன் டெய்லி வராரு. நான் நினைச்சோம்னாக்கா அவரை தனியா தூக்க முடியும். நான் பண்ணேன்னா பண்ணவே இல்லை. கவிதான்ற ஒரு பொண்ணு திருமாவளவன் என்ன கெடுத்துட்டாரு, சொத்து பத்தெல்லாம் வாங்கிட்டாரு, என் வாழ்க்கையை குலைச்சிட்டாரு அப்படின்னு எல்லா காவல் நிலையத்திலையும் வந்து புகார் பண்ணாங்க. இது வரைக்கும் ஒரு வழக்கு அவர் மேல பதிவு பண்ணவே இல்லை. அதே மாதிரி இத்தனை வருட காலத்துல திருமாவளவன் மீது ஒரு கேஸ்ல ஒரு நாள் அவர் வந்து சிறைவாசம் சென்றதில்லை, அப்ப அனுபவிச்சது இல்ல. அப்ப என்ன காரணம் அப்படின்னா, ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பின்னாடி டிஎம்கே இருக்குது. அப்ப எங்க சட்டம் ஒழுங்கு யாருக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது? தமிழக காவல்துறை யாருக்கான காவல்துறை? தமிழக அரசு வந்து யாருக்கான அரசு என்ற ஒரு கேள்விக்குறி நமக்கு வருது. அப்ப டிஎம்கே கட்சி கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும்தான் இந்த காவல்துறை இயங்குகிறதா? தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்குமா? மற்றவர்களுக்கு எல்லாம் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் கிடையாதா? காவல்துறை கிடையாதா? காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு மக்களாகிய இங்க 7 கோடி 8 கோடி மக்கள் இருக்கோம்னா அத்தனை மக்களுடைய வரி பணத்துலதான் சம்பளம் போகுது. அப்ப எல்லாத்துக்கும் எல்லா உயிருக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வந்து ஒரு கடமை வந்து இன்னைக்கு காவல்துறைக்கு இருக்குது. அதை அவங்க செய்ய தவறிட்டாங்க. அதனாலதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோட உயிர் போச்சு. நிறைய சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கஞ்சா கடத்துறத சொல்ல முடியாது, மணல் கடத்துறத நம்ம சொல்ல முடியாது, உடனே போட்டு தள்ளிடுவாங்க, பாதுகாப்பு இவங்க கொடுக்க மாட்டாங்க. இந்த டிஜிபி அலுவலகத்துல இன்னொரு சம்பவம் நான் சொல்றேங்க. ஆகஸ்ட் 31ஆம் தேதியோட முன்னாள் டிஜிபி சங்கர் ஜிவாலுடைய பதவி காலம் முடிவடைந்தது. அதற்கு பிறகு ஒரு பட்டியல் தயார் செய்து தமிழக அரசு வந்து மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்புற பட்சத்துல அந்த பட்டியல்ல 10 பெயர்கள் இருந்தது. சீமா அகர்வால் உட்பட 10 பெயர்கள் இருந்தது. அந்த 10 பெயர்கள்லயும் வந்து தமிழக அரசு முதலமைச்சர் செலக்ட் பண்ணவே இல்லை. அதை தாண்டி வந்து பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் அப்படின்ற ஒரு பர்சனை வந்து உள்ள கொண்டு வராங்க. அவர் டிஜிபியாக பதவி ஏற்றதை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, பொறுப்பு டிஜிபி பண்ணவே கூடாது, புதியதாக ஒரு டிஜிபியை உள்ள கொண்டு வர வேண்டும். ஆனால் அதை பண்ணாமல் உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதலுக்கு எதிராக இன்னைக்கு பொறுப்பு டிஜிபியை தமிழக அரசு கொண்டு வந்திருக்குது. அவங்களுக்கு சாதகமான ஒரு டிஜிபியை கொண்டு வந்திருக்காங்க. அந்த டிஜிபி அலுவலகத்துலதான் இந்த சம்பவம் நடந்திருக்குதுங்க. சங்கர் ஜிவால் இருக்கும் பொழுது ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. இன்னைக்கு பொறுப்பேற்ற வெங்கட்ராமன் பொறுப்பேற்ற சில நாட்கள்ல இன்னைக்கு டிஜிபி அலுவலகம் முன்னாடியே ஒரு சம்பவம் நடந்திருக்குது. தொடர்ச்சியாக அண்ணன் திருமா அவர்களை பற்றி அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவங்க தொடர்ச்சியாக பேசிட்டே வராங்க. தவறுதலா பேசுறாரு, தவறான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு, விமர்சனம் செய்யறாரு, இதை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் வந்து இன்னைக்கு நடந்த சம்பவத்தோடைய மூல காரணம். அதுதான் விசிக தொண்டர்களுடைய கோபத்துக்கு காரணம். அப்ப இந்த சம்பவம் எந்த அடிப்படையில் நடந்தாலும் கூட அதற்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கடமை யாருக்கு இருக்குன்னா தமிழக காவல்துறைக்கு இருக்கு, தமிழக அரசுக்கு இருக்குது. அதை செய்ய தவறிவிட்டு அவர் மேல இன்னைக்கு வழக்கை போட்டு அவரை உள்ள தள்ளி இருக்கிறாங்க. அப்ப விசிக தொண்டர்களுக்கு ஒரே ஒரு விடயம் தான் நம்ம சொல்லணுங்க, அண்ணன் திருமா அவர்களுக்கும் சொல்லணும். கூட்டணி கட்சியாக இத்தனை வருட காலங்களாக நீங்க டிஎம்கேட இருக்கீங்க. உங்களுடைய கொள்கை என்னன்னா உங்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும், தீண்டாமை ஒழிய வேண்டும், ஆட்சி அதிகாரத்துல உங்களுக்கு பங்கு வேண்டும். இப்ப இதையெல்லாம் வந்து டிஎம்கே செய்தாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்ல. சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த அந்த திண்டிவனம் நகராட்சியில நடந்த அந்த அநீதி, தீண்டாமை, முனியப்பன் அப்படின்ற ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர் கவுன்சிலர் காலில் விழுந்தாரு, டிஎம்கே கவுன்சிலர் காலில் விழுந்தாரு. நிறைய ஓடுகள்ல வந்து கொடி கம்பத்தை, விசிக கொடி கம்பத்தை டிஎம்கேவை ஏற்ற விடுவது கிடையாது. தலித் கவுன்சிலரா இருந்தாங்க அப்படின்னா மேடையில அவங்களுக்கு நாற்காலி, பிளாஸ்டிக் நாற்காலி கூட கொடுக்கறது கிடையாதுங்க. அப்ப இதையெல்லாம் வந்து அண்ணன் திரும்ப கேட்கறது கிடையாது, இதையெல்லாம் விசிக தொண்டர்கள் வந்து கேட்பது கிடையாது. அப்ப டிஎம்கே மேல, முதலமைச்சர் மேலதான் நியாயம் எப்படி உங்களுக்கு கோபம் வந்து திரும்பணும். உங்க கூட்டணி கட்சியில இருக்கிறோம், எங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கல, இது வரைக்கும் வந்து பொது தொகுதியில எங்களால பிரச்சாரம் பண்ண முடியல, 2 சீட்டு ஒரு பிளாஸ்டிக் சேரு, அதை தாண்டி நீங்க எங்களுக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க? இப்படிதான் வந்துட்டு விசிக தொண்டர்கள் டிஎம்கே கட்சியை கேட்கணும், தமிழக முதலமைச்சரை வந்து கேட்கணும், அவங்க மேலதான் கோவப்படணும். ஆனால் அதை விட்டுட்டு தனி மனிதர் தாக்குதல் மாதிரி இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து கொலை செய்ய வர்றாங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி முழுமையாக வந்து டிஎம்கே இருக்குது. ஏன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குல முழுக்க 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 பாத்தீங்கன்னா அவங்க சமூகத்துக்குள்ள நடந்த மிகப்பெரிய ஒரு போட்டி தான் காரணம்ன்றத சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு டாக்டர் கிருஷ்ணசுவாமி, அண்ணன் ஜான் பாண்டியன், விசிக தலைவர் அண்ணன் திருமா, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி, இவங்கெல்லாம் ஒரே சமூகத்துல உள்ளவங்க தான். இவங்க வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, முக்கியமாக அண்ணன் திருமா வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, ஆரிய வந்தேரிகள், சனாதனம், பார்ப்பனர்கள், பாம்பை கூட விட்டுடுங்க அடிக்காம, ஆனா பார்ப்பனர்களை விடாதீங்க இப்படின்றத மேடைக்கு மேடை வந்து அவங்க கொள்கையாக பேசுறாங்க. இன்னைக்கு யாரு யாரால தாக்கப்பட்டார்கள், யார் மேல நீங்க வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்துனீங்க? உங்க சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் ஆம்ஸ்ட்ராங், உங்க சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் ஏர்போர்ட் மூர்த்தி, உங்க சமூகத்துல இருக்கக்கூடியவர் தான் கிருஷ்ணசுவாமி. அப்ப உங்க சமூகத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஒற்றுமை இல்ல, உங்க சமூகத்திலேயே வந்து நீங்க வெட்டுறீங்க, குத்துறீங்க. சனாதனத்தை ஒழிக்கணும், ஆரியர்களை ஒழிச்சிடணும், பார்ப்பனர்களை ஒழிச்சிடணும். ஒரு கொடி ஏத்த முடியலங்க, மேடையில ஒரு பிளாஸ்டிக் நாற்காலியை கூட வாங்க முடியல அண்ணன் திருமாவால. ஆனால் உங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை திட்டமிட்டு இன்னைக்கு வந்து கொலைவெறி தாக்குதல் நீங்க நடத்திருக்கீங்க அப்படின்னா அண்ணன் திருமா அவர்களுடைய எண்ணம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்றதை நம்ம கேள்விக்குறியாக உள்ளது. ஆரம்ப காலகட்டத்துல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமா ஒரு உளவாளி, அவர் வந்து பறையர் சமூகத்துக்காக எல்லாம் அவர் வேலை பண்ணவே இல்லைங்க, அந்த மக்களை டிஎம்கே கிட்ட அடகு வைத்து யாருக்கும் உளவாளியாக அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார், எங்க மக்களுக்காக அவர் வந்து போராட்டம் பண்ணவே இல்லை அப்படின்றத தெளிவா சொல்றாரு. இன்னைக்கு பாருங்க, வேங்கை வயலுடைய அந்த பிரச்சனை தீரவே இல்லை, திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ள கூட்டு போகவே முடியல அண்ணன் திருமாவால. அப்ப இன்னைக்கும் வந்து அநீதி இருக்குது, சமூக நீதி நம்ம கிடைக்கல. நம்ம எந்த கட்சியோட இருக்கோம்? சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சியோட இருக்கிறோம், ஆளுங்கட்சியோடைய கூட்டணியில நம்ம இருக்கிறோம். அப்போ இதையெல்லாம் வந்து உங்களால சரி பண்ண முடியல அப்படின்னா நீங்க உங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் மேல பாயிறது எந்த விதத்துல நியாயம்ன்றது நமக்கு புரியல. உங்க கொள்கை கோட்பாடுக்கு எதிராகவே இந்த எல்லாம் நடந்துட்டு இருக்குதா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.